சரி, நான் போயிட்டு வரேன். போயிட்டு வரீங்களா? வெளியவே இறக்கி விட்டு போறதா? வீட்டுக்குள்ள வாப்பா. இல்ல மணி ஆயி போச்சு இல்ல, வீட்டுக்கு போகணும். அங்க அம்மா மட்டும் தனியா இருப்பாங்க. அதுக்குன்னு வீடு வாச வரைக்கும் வந்துட்டு வீட்டுக்குள்ள வராம போறதா? அதெல்லாம் முடியாது, உள்ள வந்துதான் ஆகணும். ஐயோ புரிஞ்சுக்கோங்க, அங்க எல்லாம் போட்டது போட்டபடியே இருக்கு, எல்லாமே போய் பார்க்கணும். அதுவும் இல்லாம காலையில வேலைக்கு வேற போகணும். எல்லாமே இருக்கதான் செய்யுது, யாரு இல்லைன்னு சொன்னா அதுக்குன்னு இப்படி வாச வரைக்கும் விட்டுட்டு போக முடியுமா? வாங்க உள்ள வாங்க. ஆனந்தி கூட்டிட்டு வாமா மாப்பிள்ளைய.
உள்ளவா மாறா?
ம் சரி. ம் கூப்பிடுறவங்க கூப்பிட்டா தானே உள்ள வரீங்க. எம்மாடி ஆனந்தி, சீக்கிரம் போய் தம்பிக்கு ஹார்லிக்ஸ் பூஸ்ட் ஏதாவது ஒண்ணு கலந்து எடுத்துட்டு வா போ. ஏ ஆனந்தி ஆனந்தி ஒண்ணும் வேண்டாம்.
அதெல்லாம் முடியாது, வந்தவங்களுக்கு எதுவும் கொடுக்காம இருக்க முடியுமா? கம்மனி இரு.
ஏய் நிஜமா சொல்றேன், அங்க வீட்டுல சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லா இருக்கு. இதுக்கு மேல நீ கொடுத்தீங்கன்னா வாந்தி தான் வரும். என்னப்பா நீ வீட்டுக்கு வந்துட்டா அதை சாப்பிடுதான் இது சாப்பிடனா முடியாது முடியாதுன்ற. இல்ல புரிஞ்சுக்கோங்க. சரிப்பா. சரி நான் வரேன். பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போகணும்பா. போன உடனே ஃபோன் பண்ணிருங்க. ஆ போயிட்டு கூப்பிடுறேன். ஆனந்தி தம்பியை போய் வழி அனுப்பி விட்டு வா போ.
ஆ சரிண்ணே. போகணுமா?
போய் தானே ஆகணும், வீட்டுல எல்லாமே அப்படி அப்படியே இருக்கு.
ம் சரி.
நான் உனக்கு போகணுன்னே ஃபோன் பண்றேன்.
இப்படிதான் சொல்லுவ, அதுக்கப்புறம் தூக்கம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு தூங்கிடுவ. நான் ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டேன்.
முதல்ல அப்படி, இப்ப அப்படி இல்லைல்ல.
சரி சரி. மாறா, நீ ரொம்பலாம் கஷ்டப்படாதடா. உனக்கு எப்போ காசு கஷ்டம்னா கூட என்கிட்ட கேளு, நான் அண்ணா கிட்ட சொல்லி வாங்கி தரேன். நீ ரொம்ப கஷ்டப்படாத. ம்
ம்
இதுக்கு முன்னாடி எப்படியோ தெரில, ஆனால் இதுக்கப்புறம் நீ கஷ்டப்பட்டா அது எனக்கும் தான் கஷ்டம்.
ம் சரி.
நேரத்துக்கு சாப்பிடு, சாப்பிடாம இருக்காத. அப்பப்போ வந்துட்டு போ. ஆ
ம் சரி.
சரி, ரொம்ப மணி ஆயிடுச்சு, நீ பார்த்து போ.
ம் வரேன். தூக்கமே வரமாட்டேங்குது, என்ன பண்ணலாம்? ம் சீதாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? வீட்டில் எல்லாம் தூங்கியிருப்பாங்க. சீதா ஃபோன் எடுப்பாளே என்னன்னு தெரியலையே. சரி, எல்லாமே முடிவாயாச்சு. கல்யாணப்பட்டுலேருந்து தாலி வரைக்கும் எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் யார் என்ன சொல்ல போறா? அதுவும் இல்லாம ஏன் அத்தை பொண்ணு, நான் ஃபோன் பண்ணாம எப்படி இருக்க முடியும்? சரி, ஒரு வார்த்தை பேசி பார்ப்போம். பேசுறதுனால என்ன வந்துட போகுது? அதுவும் இல்லாம இந்த அரேஞ்ச் மேரேஜ்ல வீட்டுக்கு தெரியாம இப்படி போன் எடுத்து இப்படி பேசுறதெல்லாம் ஒரு தனி சுகம்தான். ம் பேசி பார்ப்போம்.
இந்த நேரத்துல யார் ஃபோன் பண்றது? இந்த சீதா, யார் போன்ல? அச்சச்சோ, இது அவரோட நம்பர் ஆச்சே. துணி எடுக்கும்போது அவர் இந்த நம்பர் தானே கொடுத்தாரு. யாரு? அம்மாயி, வெற்றி அவங்க தான். பேரண்டியா ஃபோன் பண்றான்? ஏன் இந்த நேரத்துல கூப்பிடுறான்னு தெரியலையே. தெரியலையே என்னன்னு. எதுக்கு ஃபோன் பண்ணா ஏன் ஃபோன் பண்ணான்னு தெரியலையேம்மா. ஒரு வார்த்தை பேசி போடு, சரியா? இல்ல அம்மாயி, நான் பேசல, நீங்க பேசுங்க. ஏண்டி, எவனோ ஒருத்தனுக்கு நீ போன மணிக்கணக்கா பேசுவ. வீட்டுல நாங்களா பார்த்து வச்சோம், மாமன் பையனுக்கு பேசுறதுக்கு என்ன வலிக்குது? ரெண்டு வார்த்தை பேசிவிட்டு வந்து பாடு போ. ஆ, இந்தா போறேன்.
தூங்கிட்டாலோ? ஃபோன் பண்ணாலே எடுக்க மாட்டேங்கிறாளே.
ஹலோ.
ஹே சீதா, இவ்வளோ நேரம் நீ ஃபோன் எடுக்கலன்னு தூங்கிட்டேன்னு நினைச்சேன். தூங்கிட்டு இருந்தியா? நான் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
இல்ல சொல்லுங்க.
என்னன்னே தெரியல, எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. படுத்து படுத்து பார்த்தேன், புரண்டு புரண்டு பார்த்துட்டு இவ்வளோ நேரம் ஆகியும் தூக்கமே வரல. சரி உங்ககிட்ட ஒரு வார்த்தை பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டேன்.
ஓ சரி.
வீட்டுல எல்லாரும் தூங்கிட்டாங்களா?
ஆ, எல்லாருமே தூங்கிட்டாங்க.
நான் வேற பயந்துட்டே இருந்தேன். வீட்டுல அத்தை மாமா இது முடிச்சிருந்தேன், நான் இது ஃபோன் பண்ணி எதுவும் தப்பா நினைச்சுக்குவாங்களோ என்னமோன்னு. யாரும் எதுவும் சொல்லலைன்னா பிரச்சனை இல்லை. சாப்பிட்டியா நீ?
ம், சாப்பிட்டேன்.
நீங்க சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டியா?
ம், நீங்க சாப்பிட்டீங்களா?
ம், நான்லாம் சாப்பிட்டேன். நல்லா ஜாலியா பேசு. நான்லாம் ரொம்ப ஜாலியா தான் இருப்பேன். சும்மா அப்படி பயந்து பயந்துட்டுலாம் இருக்காது, சரியா? ரொம்ப பயப்படுறேன் ஏன்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் பேசுவேன்.
இன்னும் ரெண்டு நாள்ல நமக்கு கல்யாணம். எனக்கு ரொம்ப எக்ஸைட்டா இருக்கு. உனக்கு எப்படி இருக்கு?
அத
சீதா, இந்த நேரத்துல தூங்காம யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
அப்பா. அப்பா, அவங்க தான்ப்பா ஃபோன் பண்ணாங்க.
யாரு?
வெற்றி மாமா.
ஓ, மாப்பிள்ளையா? சரி சரி, சீக்கிரமா பேசிவிட்டு வை. ரொம்ப நேரம்லாம் பேசிட்டு இருக்காத. ம்,
ஆ சரிப்பா.
மாப்பிள்ளையா? நான் கூட யாரோ என்னமோன்னு பயந்துட்டேன். ஹலோ சீதா. சீதா, யாரு, மாமாவா?
ஆ சொல்லுங்க. ஆமா, அப்பா தான்.
சுச்சு, நம்ம வேற இந்த நேரத்துல போன் பேசிட்டு இருக்கிறத பார்த்து திட்ட போறாங்க. உன்னை எதுவும் ரொம்ப திட்டாங்களா?
இல்லை, பேசிட்டு வச்சிருன்னு சொன்னாங்க.
ஐயோ, நான் வேற ஏதோ பிரச்சனை ஆயிடுமோன்னு பயந்துட்டேன். எதுவும் ஒன்னும் சொல்லலைல்ல?
இல்லை, எதுவும் சொல்லலை.
சீதா, என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே?
பிடிச்சிதான் இருக்கு.
அரேஞ்ச் மேரேஜ் பண்றது ஒரு தனி ஃபீல் தெரியுமா?
ஓ சரி
ப்ரிடிக்டே பண்ண முடியாது தெரியுமா, நம்ம வாழ்க்கை எப்படி போகும் என்ன ஆகும் அப்படின்னு. ஒரு மாதிரி த்ரில்லிங்கா இருக்கும் லைஃபே.
சரி, நான் வைக்கிறேன், எனக்கு தூக்கம் வருது. அதுவும் இல்லாமல் காலையில் நேரமாக எந்திரிக்கணும், அம்மாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை, வீட்டில் வேலையெல்லாம் பார்க்கணும். நான் வைக்கிறேன்.
Hello hello Sita, hello. பரவாயில்ல, எங்க மாமா பொண்ணை ரொம்ப நல்லா வளர்த்துருக்காங்க. கட்டிக்க போறவங்க கிட்டயே இப்படி பேசுறதுக்கு தயங்குறானா, எவ்வளோ நல்ல பொண்ணா இருப்பா. சரி, அவளே தூங்க போயிட்டா, நம்மளும் அப்படியே தூங்க போவோம்.
ஆ ஆமாம் ஆமாம், அப்படிதான்.
இந்த துணியில
வைக்க போறேன். முதல்ல உன் துணியெல்லாம் எடுத்து வெளியே போடுப்பா.
ஏய் குசுபாண்டி, துணி மேல கைய வச்சுன்னு வச்சுக்க, நான் இருக்குன்னு அடிச்சு போடுவேன் பாத்துக்க.
எப்பா என்னோடது வைக்கணும்ல, உன்னோடது மட்டும் நிறைய எடுத்து வச்சிருக்க, அப்ப நான் எங்க போய் வைப்பேன்?
ஆ சரி.
ஏய் கத்தி தொலையாதீங்க ரெண்டு பேரும், அலறிக்கிட்டு தான் இருப்பீங்க. சரி இப்போ நான் என்னென்னலாம் வாங்கிட்டு வரட்டும்? அங்க கிடைக்காத சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வரேன்ப்பா. ஆ சரிப்பா. ஆ சரி சரி, கண்மணிக்கு எதுவும் வேணும்னாலும் கேட்டு சொல்லுங்க, நான் வரும்போது வாங்கிட்டு வரேன். சரிப்பா. ஆ சரி, நான் நாளை காலையில் நேரமாக தான் கிளம்புறோம். ஆ சரி. ஆ சரிப்பா. ஆ நான் அது மட்டும் வாங்கிட்டு வரேன். ஆ வைக்கிறேன். ஆ ரெண்டு பேரும் எதுக்கு வாழ வாழ கத்திக்கிட்டு இருப்பீங்க? போன் தானே பேசிக்கிட்டு இருந்தேன். அம்மா நான் இல்லம்மா, அப்பா தாம்மா. எனக்கு துணியெல்லாம் உள்ள வைக்காம இந்த அப்பாவே எல்லா துணியும் எடுத்து பையில அடுக்கி வச்சுக்கிச்சு. நான் தான் துணி எடுக்க சொன்னம்மா. ஐயே யோ கொஞ்சம் துணியெல்லாம் எடுத்து வையே. எதுக்கு இப்படி பீரோல இருக்க துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு உட்கார்ந்திருக்க?
போறது ஊட்டி புலவர்ச்சோ அப்புறம் பார்க்கு வந்து இங்கன்னு சுத்துவோம். ஒரே துணியா போட்டுக்கிட்டு சுத்த முடியும்? அதுதான் நல்ல நல்ல துணியா பார்த்து எடுத்து வச்சிருக்கேன்.
ஆமா, எல்லா துணியும் எடுத்து வச்சுக்கிட்டு எவன் துவைக்கிறது? ஒழுங்கா பாதி துணியை மட்டும் எடுத்து வச்சிரு. அரவிந்த் வரதையும் எடுத்து மடிச்சு வை சொல்லிவிட்டேன்.
இங்க யாரு சும்மா என்ன அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்காது, சரியா?
யோ அப்புறம் உன் துணி எல்லாத்தையும் கட்டப்பையில வச்சு கொடுத்து விடுவேன். வரும்போது கட்டப்பை எடுத்துக்கிட்டு உன்னை அசிங்கப்படுத்தி விடுவேன் பாத்துக்க. ஒழுங்கா பாதி துணியை எடுத்து வைங்க. நான் போயிட்டு ருக்கக்கா வீட்டுல முருங்கைக்கீரை இருக்கான்னு கேட்டு வரேன். எங்க அப்பா முருங்கைக்கீரை சாப்பிடணும்னு சொன்னாரு, போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏய், இந்நேரத்துல போய் கீரை கட்டினா யாரும் கொடுப்பா? காசு கொடு, நான் போய் கடையில வாங்கிட்டு வரேன்.
ஆமா, உன்கிட்ட காசு கொடுத்தா நீ வாங்கிட்டு வர லட்சணம் தான் எனக்கு தெரியாதா? இங்க போனா அங்க போவ, அதுக்கு வாண்ட கொடுக்கறதுக்கு நானே போய் வாங்கிட்டு வந்துடலாம். ஒழுங்கு மரியாதை சத்தம் போடாம எடுத்து வைங்க, போயிட்டு வந்துடுறேன்.
என் மாமன் எந்த நேரத்துலதான் இவளை பெத்தான்னு தெரியல, வாயில மைக்கு செட்ட வச்சிருப்பா போல இருக்கு. நம்ம ஒரு வார்த்தை பேசத்துக்குள்ள நூறு வார்த்தை அலறிட்டு போவா.
எப்பா ஆமாவே சொல்லிருச்சுல, உன் துணியெல்லாம் எடுத்து வை, என்னோட துணியை நான் உள்ள வைக்கணும்.
நல்ல புள்ள, நல்ல அம்மா.
பயிரெல்லாம் கூட வச்சிருப்பாங்க, அந்த அக்கா வீட்டுல கேட்டு வாங்கிட்டு வருவோம். ருக்கக்கா ருக்கக்கா வா முதா வா. என்னக்கா படுத்துட்டீங்களா? இல்லம்மா படுக்கலாம் ஒன்றும் இல்லை, டிவி பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரிக்கா சரிக்கா. ஏக்கா முருங்கைக்கீரை இருக்காக்கா? முருங்கைக்கீரையா? ஏன் முதா? நாளைக்கு எங்க அப்பாவை பார்க்க ஊட்டி போறேங்க. அங்க இந்த முருங்கைக்கீரையெல்லாம் கிடைக்காது, அதான் கொஞ்சம் பயிறு இந்த முருங்கைக்கீரை அதெல்லாம் கேட்டாரு. சரிதான், நம்ம ஊர்ல தான் விளைஞ்சு கிடக்குதே, அதனாலதான் சரி உங்ககிட்ட வாங்கிட்டு போலான்னு வந்தேங்க. காலையில வெள்ளனே கிளம்பும் போது வந்து கதவை தட்டிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு சங்கடமா இருக்கும். அதான் ராத்திரியே தேவையானதெல்லாம் வாங்கி எடுத்து வச்சிட்டோம்னா காலையில வெள்ளனே கிளம்ப ஈஸியா இருக்கும்ட்டு தான் வந்தேங்க. கொஞ்சம் பறிச்சு தரீங்களா? அப்படியா, சரி சரி. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுல நீ அப்பா வீட்டுக்கு போய்? ஆமாக்கா, போயே ரெண்டு வருஷம் ஆகி போச்சு. இல்லைன்னா அப்பப்போ போயிட்டே இருப்பேன், இப்போ போக முடியல. அதான் இந்த எங்கள் அண்ணன் புள்ளியும் இப்போ டாக்டர் ஆயிட்டா, அதனால வந்து பார்த்துட்டு போ பார்த்துட்டு போன்னு எங்க அப்பா ஒரே பேச்சு. அதனால தான் சரி போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு கிளம்புறோம்க்கா நாளைக்கு. ம் ஊட்டியெல்லாம் நல்லா இருக்கும்ல இந்த நேரத்துல, பூசோ அது இதுன்னு எல்லாம் போடுவாங்கல்ல? ஆமாக்கா, எல்லாமே இருக்குக்கா, செம்மையா இருக்கும் பாத்துக்கங்க. எனக்கு அதெல்லாம் வந்து பார்க்கணும்னு ஆசை தான். அங்கிருந்து குன்னூர் பக்கம் தானே? ஆமாக்கா, கதிர் அங்கதானே வேலை செய்யறான். ஆமாம்மா, அங்கதான் வேலை செய்யறான். பேசாட்டுக்கு நீங்களும் வாங்களே, தனியா தானே இருக்கீங்க. அங்க வந்துட்டு எங்க அப்பா வீட்டுல இருந்துட்டு போயிட்டு குன்னூர்ல கதிரையும் பார்த்துட்டு வர்றது. ஆமா, அப்படி வந்தா கூட இருந்துபிட்டு கதிரை பார்த்துட்டு வரலாம் தான். ஆனா இங்கே எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கும். அங்கே வீடு கட்டினதுக்கு க கட்டடத்துக்கு தண்ணியெல்லாம் விடணும். இப்போ மட்டும் என்னக்கா நீங்களா போய் விட்டுக்கிட்டு இருக்கீங்க? இப்போ என்ன உங்களுடைய இவர் தானே மேஸ்திரி தானே தண்ணி விட்டுக்கிட்டு இருக்காரு, சொல்லிட்டு வாங்க. இங்க என்ன வேலை வெட்டிக்கா போறீங்க? வந்துட்டு அங்கங்கெல்லாம் பார்த்துட்டு சுத்திவிட்டு வரலாமே, வாங்க. ஆமா, அப்படியும் போயிட்டு வரலாம் தான், பையனை பார்த்த மாதிரியே இருக்கும். ஆனா அங்க வந்தா பையன் எதுவும் சொல்லுவானா என்னன்னு தெரியலையே. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டான் கதிர், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்க துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு வாங்கக்கா, போயிட்டு வந்துடலாம். சரிம்மா. கையில் ஐநூறுரூவா தான் இருக்கு, போதுமா அந்த காசு? ஏக்கா அதெல்லாம் என்கிட்ட காசு இருக்குக்கா, நம்ம போயிட்டு வருவோம்க்கா. நீ துணிமணியெல்லாம் எடுத்து வைங்க, முருங்கைக்கீரை ஒடிச்சு வைங்க. நான் போயிட்டு இந்த பக்கத்து வீட்டில் இந்த பயிர் போட்டு வச்சுருந்தாங்க, எங்கள் அப்பாவுக்கு அங்கெல்லாம் வேலை அதிகம், இங்கே வாங்கிட்டு வந்துடுறேன். சரிம்மா, அப்போ காலையில் எத்தனை மணிக்கு போகிறதா இருக்கும்? அஞ்சு மணிக்கு மொதல் வண்டிக்கு ஏறணும்னு வச்சுக்கோங்கக்கா, சாயந்தரம் நாலு மணிக்கெல்லாம் போயிடலாம் வீட்டுக்கு. சரி, அப்போ நானும் துணிமணியெல்லாம் எடுத்து வைக்கிறேன், போயிட்டு வருவோம். ம் சரிக்கா, சரி பாருங்க, நான் வாரேன். <laughs> போயிட்டு வந்தால் கூட பரவாயில்ல தான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேடி தேடி அலைந்தாலும் மீண்டும் அமர முடியாத ஒரே சிம்மாசனம் அம்மாவின் கருவறை மட்டுமே. இந்த கருவறைக்கு சொந்தமான அனைத்து தாய்மார்களுக்கும் என் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் காஜல், இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது பிரியங்கா. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.